யாவருக்கும் இயேசு கிறிஸ்துவின் அன்பின் வாழ்த்துக்கள். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. எனக்கு அருமையான தேவஜனமே, தேவனால் சொல்லப்படுகிற வார்த்தை, உங்கள் ஆண்டவர் இன்ன நாழிகையிலே வருவார் என்று நீங்கள் அறியாதிருக்கிறபடினால விழித்திருங்கள். திருடன் இன்ன ஜாமத்தில் வருவான் என்று வீட்டெஜமான் அறிந்திருந்தால் அவன் விழித்திருந்து தன் வீட்டை கன்னமிட ஒட்டான் என்று அறிவீர்கள். நீங்கள் நினையாத நாழிகையிலே மனுஷகுமாரன் வருவார். ஆதலால் நீங்களும் ஆயத்தமாயிருங்கள். அந்த நாளையும் அந்த நாழிகையையும் என் பிதா ஒருவரை தவிர மற்றொருவனும் அறியான், பரலோகத்தில் உள்ள தூதர்களும் அறியார்கள். எனக்கு அருமையான தேவஜனமே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வருகையை குறித்து யாரும் அறிந்திருக்கவில்லை, பிதாவை தவிர. எனக்கு அருமையான தேவஜனமே, எனவே தூக்கத்திலிருந்து விழித்திருந்து தெளிந்த பிள்ளைகளாயிருந்து ஆயத்தமாயிருங்கள். அவருடைய வருகைக்கு எதிர்ப்பு கொண்டு போக கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.